இந்த உலகத்துல முதலில் படைத்த நபியான ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இப்போன்னு ஒரு உடை தைத்தா அது எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பாருங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. ஏனென்றா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் உயரம் ரொம்பவே பெரியதா இருந்தது. ஹதீஸ்களில் சொல்லப்பட்டபடி அவர்களின் உயரம் 60 முழம், அதாவது 90 அடி அளவுக்கு சமம். இதே அடிப்படையில் சவுதி அரேபியாவில் ஆதம் நபியின் அந்த உயரத்துக்கு ஏற்ப ஒரு பெரிய உடை தைத்திருக்காங்க. மனித இனத்தின் முதல் மனிதரும் எல்லாருக்கும் தந்தையுமான மகத்தான நபிதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அல்லாஹ் அவரை இஸ்லாமிய போதனையை பரப்ப அனுப்பிய முதல் நபி. ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்குது, ஆதம் நபியின் உயரம் 60 முழம், அதாவது 90 அடி. அல்லாஹ் அவரை படைத்த போதே அந்த உயரத்துல இருந்தார். அதற்கு பிறகு மனிதர்களின் உயரம் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே வந்தது என்று புகாரி முஸ்லிம் ஹதீஸ்களில் சொல்லப்பட்டுள்ளது. ஆதம் நபியின் உயரம் நிச்சயமாக அபாரம். காலம் கடந்து கொண்டே வந்தபோது மனிதர்கள் சிறிய உயரத்துடன் மாறினாங்க. இலங்கையில் இருக்கும் ஆடம்ஸ் பீக் என்று சொல்லப்படும் இடத்துல ஆதம் நபியின் பெரிய காலடி சுவடுகள் இன்னும் காணலாம். அந்த காலத்துல மனிதர்களுக்கு இவ்வளவு உயரம் இருந்ததான்னு ஆச்சரியப்படுறவர்களுக்கு பழைய காலத்துல இப்படி பெரிய உயரமுள்ள மனிதர்களின் எலும்பு கூடங்கள் கிடைத்ததுன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு செய்திகளும் வந்தது. சவுதி அரேபியாவைச் சேர்ந்த ஹம்தான் என்ற ஒருத்தர் தான் ஆதம் நபிக்கான அந்த பெரிய உடை தைக்கணும்னு முதலில் யோசிச்சவர். 4 தையல்காரர்களின் உதவியோட அவர் அந்த உடையை தைத்தார். இதுக்கு 18 நாட்கள் எடுத்தது. உடையின் நீளம் மட்டும் 29 மீட்டர், தோள்களுக்கு இடையே 9 மீட்டர், கீழ்ப்பகுதியின் அகலம் 12 மீட்டர், கைப்பகுதி 10 மீட்டர், கழுத்தின் அகலம் 2 மீட்டர். அந்த உடை பக்கத்துல ஒருத்தர் நின்னா பார்த்தாலே அந்த உடை எவ்வளவு பெரியது என்று நமக்கு புரியும். எப்படி இருந்தாலும் இது ரொம்பவே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கும் ஒரு காட்சிதான்.